நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச வருவது ஒரு கதை. இந்த கதையை எழுதியவர் தயா ஆறுமுகம் அவர்கள். அவரது முகநூலிலிருந்து அதை எடுத்து பதிவு செய்கின்றேன். அவரின் அனுமதி இல்லாமல் அதை அவர் மறக்க மாட்டார் என்ற ஒரு எண்ணத்தில் எங்கள் காற்றுக்காக பதிவு செய்கின்றேன். அற்புதமான ஒரு கதை ஒன்று எழுதியிருந்தார். சில வேளைகளில் அது உண்மையாக நடந்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது. கதையா உண்மையா இருப்பினும் இது அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம், உண்மையான விடயம். பந்தா காட்ட போய் இப்போ நொந்து போனால் கண்டியலோ என்ற ஒரு கதையை இங்கே எழுதியிருக்கின்றார், அல்லது உண்மை கதை. இதோ நான் தருகின்றேன், கேட்டு பாருங்கள். கணவர் வீட்டில் இல்லாத தருணம் நாலு முகமூடி திருடர்கள் பயங்கர ஆயுதங்களுடன் நடு ராத்திரி ஒரு வீட்டுக்குள்ளே பூந்தார்கள். வீட்டில் தனியாக இருந்த வீட்டு அம்மாவை பார்த்து, இதோ பார், வன்முறையை நாங்கள் விரும்பல, நாங்கள் இந்த சோபாவில் இருக்கிறோம், சரியோ, நீ நீயே போய் எல்லா நகைகளையும் பணத்தையும் கொண்டு வந்தா, இல்லையென்றால் நடக்கிறதே வேற என்றாங்கள். வேறு வழி இல்லாதமல் எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுத்தா. அது சரி, கல்யாண நாளுக்கு உண்ட புருஷன் உனக்கு வைர சங்கிலி, வைரத்தோடு, வைர மோதிரம், மூக்குச்சி கொடுத்தானே, அதுகள் எங்கே என்று ஒரு திருடன் கேட்டான். வேறு வழி இல்லாமல் அதையும் கொண்டு வந்து கொடுத்தா. கனடாவில் இருந்து வந்த உண்ட அண்ணா வாங்கி தந்தானே அந்த காப்பு எங்க என்று இன்னொரு திருடன் கேட்டான். அழுது கொண்டே அதையும் கொண்டு வந்து கொடுத்தா. சரி, எங்கள் நாலு பேருக்கு நீ சூப்பராக போடுவியே அந்த மசாலா டீயை போட்டு அதோட நேற்று செய்த லட்டும் கொண்டு வா என்று இன்னொரு திருடன் சொன்னான். மற்ற திருடன் சொன்னான், பின்னிரம் செய்த பட்டிசையும் கொண்டு வா என்று. அழுதபடியே பயத்தில் வீட்டம்மா போய் டீயும் போட்டு எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுத்து விட்டு, அது அது எப்படி எங்கட வீட்டு விஷயம் எல்லாம் இப்படி உங்களுக்கு தெரியுது என்று கேட்டா. நாங்கள் எல்லாம் உன்னையும் உன்னை உன்ட மனுஷன் ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணுறோம். உன்ட மனுஷன் தனியாக ஹொலிடே போகிறார் என்று ஏர்போர்ட்டில் இருந்து போஸ்ட் போட்டிருக்கிறார். ஏதோ இல்லாட்டி ஃப்ளைட்டில் ஏற்ற மாட்டாங்களாம் என்று நீயோ மற்ற மற்றவைக்கு படம் காட்ட எல்லாத்தையும் நெட்டில் போடுகிற, அதுதான் நமக்கு வசதியாக போச்சு.
என்று சிரித்தபடி என்றார்கள். ஆமாம் அன்பு உள்ளங்களே, பந்தா காட்ட போய் இப்போ நொந்து போன கண்டிங்களோ? பந்தா காட்டத்தான் வேணும், ஆனால் அளவாக பந்தா காட்டணும். வீட்டில் நடக்கின்ற விடயங்கள் எல்லாவற்றையும் பந்தா காட்டி கொண்டிருந்தால் ம் இது எல்லோர் வீட்டிலும் நடக்கும் ஒரு நாள். கவனமாக பார்த்து நடந்து கொள்வோம். நன்றி அன்பு தயா அவர்களே, அற்புதமான ஒரு பதிவை ப பதிந்திருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள் தயா. நிச்சயமாக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் அனுமதி இல்லாமல் முகநூலில் பார்த்தபோது அதை இப்படி எங்கள் வான்காற்றிலே சேர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்தது, அதால் சேர்த்து விட்டேன். தவறு இருந்தால் என்னிடம் கூறுங்கள், நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன், மன்னிக்கவும். இது ஆர்ஜேஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. மீண்டும் நன்றி தயா, சந்திப்போம் அன்பு உள்ளங்களே.
ஓடி ஓடி உழைத்தவனும் ஒரு நாள் வீழ்வது நியதியடா. தேடி வைத்த புகழாலே தேடும் அவனை உலகமடா. முயற்சி என்ற படியினிலே தொடர்ந்து நீயும் ஏறிடடா.
பாடலின் வரிகள், இசை அனைத்தும் Canadian Tamil காற்றின் தயாரிப்பு.
தயக்கம் கொண்டு நில்லாதே, முடியும் என்றே நம்பிடடா.
இந்த பாடலின் வரிகள், இசைகள் அனைத்தும் Canadian Tamil காற்றின் தயாரிப்பு.
தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை.
இது ஆர் மோகன்.
துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா. கல்லு முள்ளை கண்டாலும் கலக்கம் முன்னில் போக்கிடடா. அல்லும் பகலும் உழைத்திடடா, அடிமை வாழ்வை ஒழித்திடடா. சொல்லும் செயலும் நேர்மையடா, வெல்லும் வழியில் நின்றிடடா. தொல்லை தருபவன் முன்னாலே தலை நிமிர்ந்து நில்லடா. தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை. துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா. கல்லு முள்ளை கண்டாலும் கலக்கம் உன்னில் போக்கிடடா. அல்லும் பகலும் உழைத்திடடா, அடிமை வாழ்வை ஒழித்திடடா. சொல்லும் செயலும் நேர்மையடா, வெல்லும் வழியில் நின்றிடடா. தொல்லை தருபவன் முன்னாலே தலை நிமிர் நின்றிலடா. தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை. துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா. நெஞ்சில் காயம் பட்டவனே உண்மை வீரன் உணர்ந்திடடா. அஞ்சி நின்றால் கோழையடா, அச்சம் தவிர்த்து ஓடிடடா. உயிரை மாய்த்து சாவதனால் உனக்கு வெற்றி இல்லையடா.
உயரம் தொட்டு காட்டிடடா, உண்மை உரைத்து வென்றிடடா. தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை. துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா. தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை. துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா.